இப்போ சிவாஜி கணேசனோட மூத்த பையன் ராம்குமாரும் சிவாஜி கணேசனோட பேரன் துஷ்யந்தும் படம் எடுக்கிறதுக்காக வெளியே இருந்து ஒரு 9 கோடி ரூபாய் கடன் வாங்கினாங்க ரெண்டு பேருமே. ஆனா அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல. கடன் கொடுத்தவங்க கோர்ட்டுல போய் கேஸ் போட்டாங்க இவங்க ரெண்டு பேர்லயுமே. உடனே கோர்ட்டு வந்து சிவாஜி கணேசனோட பங்களாவை நாங்க ஏலம் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இனிமேல் சிவாஜி கணேசனோட பங்களாவை யாருனாலையும் கை தொட முடியாது. ஏன்னா சிவாஜி கணேசனோட பங்களாவோட சொத்து பத்திரம் எல்லாமே prabhu பேர்ல தான் இருக்கு. அதனால யாருனாலும் இனிமேல் டச் பண்ண முடியாது. சிவாஜி கணேசன் உயிரோட இருக்கும் பொழுது இந்த சிவாஜி கணேசனோட மூத்த பையன் இருக்கார்ல ராம்குமார், அவர் மேல நம்பிக்கையே இல்லை. சிவாஜி கணேசனோட மூத்த பையன் ராம்குமார் படம் எடுக்கிறாரு பாத்தீங்களா, அந்த படத்து மேல சிவாஜி கணேசனுக்கு நம்பிக்கையே இல்லை. ஃபுல்லா ஃபிளாப்ல தான் போகும், நீ எடுக்கிற படம் எல்லாம், நீ எடுக்கிற படம்லாம் நட்டத்துல தான் போகும் அப்படின்னு சிவாஜி கணேசனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அது இல்லாம சிவாஜி கணேசனுக்கு மன அழுத்தம் கொடுத்ததே சிவாஜி கணேசனோட மூத்த பையன் ராம்குமார் தான். சிவாஜி கணேசனோட சின்ன பையன் prabhu எவ்வளவு பரவாயில்ல, நல்ல மனுஷன். சிவாஜி கணேசனோட குடும்பம் வந்து கூட்டு குடும்பங்க. சிவாஜி கணேசன் எப்பவும் எதை விரும்புவார்னா, சொந்தம் வந்து விட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு சிவாஜி கணேசனோட அண்ணனையும் சிவாஜி கணேசனோட தம்பியும் தான் வீட்டுல இருக்க வச்சு அவங்களோட பசங்க அவங்களோட பேரங்க எல்லாத்தையுமே ஒரே குடும்பத்துல தான் இருந்துட்டு வந்திருக்காங்க. 50 பேர் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவாங்களா, அந்த அளவுக்கு நல்லா கூட்டு குடும்பம். சிவாஜி கணேசனுக்கு ஃபுல்லா லாஸுங்க. எதனாலனா சிவாஜி கணேசன் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காரு. ஃபுல்லா நட்டத்துல போயிருச்சு. உடனே சிவாஜி கணேசன் இந்த 3 தேட்டரையும் வித்துட்டாரு. அதுக்கப்புறம் சொத்தையும் விற்கிறாரு, ஃபுல்லா நட்டம். அதுக்கப்புறம் ரஜினி கிட்ட போறாரு. ரஜினி எனக்கு ஒரு படம் நடிச்சு கொடு அப்படின்ட்டு ரஜினி கிட்ட போய் கேட்டு ரஜினி அந்த படத்தை நடிச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த படம் ஹிட் ஆயிருது. அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் அந்த சிவாஜி கணேசனோட ப்ரொடக்ஷன்ஸ் இருக்குல்ல, அங்க அதுல இருந்து ஒரு படம் கூட எடுக்கல, அதோட முடிஞ்சுச்சு. இப்பதாங்க இந்த துஷ்யந்தும் சிவாஜி கணேசனோட மூத்த பையன் ராம்குமாரும் வெளியே கடன் வாங்கி இப்ப சிவாஜி கணேசனுக்கு பெரிய ஒரு கெட்ட பேர். அவர் இறந்த பொழுதும் கெட்ட பேர், அவருக்கு பெரிய கெட்ட பேர். இப்ப பரவாயில்ல, ஏதோ சிவாஜி கணேசனோட சின்ன பையன் prabhu கையில இருக்கிறதுனால அந்த சொத்துக்கு எந்த பிரச்சனையும் வரலைங்க. இப்போ வந்து ராம்குமார் இருக்கார்ல, அவர் கோர்ட்டுக்கு அப்பீல் போட்டிருக்காரு. அப்பீல் போட்டாலுமே அந்த பத்திரம் தான் வந்து prabhu கையில இருக்குல்ல, இனிமேல் நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ராம்குமார்ட்ட சொல்லிட்டாங்க. இனிமேல் ஆனா ராம்குமார் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல, பார்க்கலாம்.